Thendrale Mella Pesu serial ல இன்னைய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இளமதி ட்ரெஸ்ஸை கொடுத்த உடனே பரம வாங்கிக்க மறுத்தர்றாப்ல. அதான் நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுட்டேன்ல, அப்புறம் ஏன் வாங்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க கேட்க வேண்டியவங்க கிட்ட நான் அப்பவே மன்னிப்பு கேட்க சொன்னேன்ல, ஏன் கேட்கல? நான் கலாமா கிட்ட மன்னிப்பு கேட்க சொன்னேன், நீ கேட்கல அப்படின்னு பரமன் சொல்ல, அந்த ட்ரெஸ்ஸை அங்கேயே வச்சுட்டு நம்ம இளமதி கோவமா கிளம்பிடுறாங்க. இந்த ட்ரெஸ்ஸை ஏன் இங்கேயே வச்சுட்டு போற அப்படின்னு சொல்லி கேட்கிறப்ப, உன்னைய நான் போட வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. உடனே நம்ம பரமனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து பரமனை கிண்டல் பண்றாங்க. இந்த பக்கம் இளமதி வீட்டுக்கு வந்த உடனே லீலாவதியோட பெரிய பொண்ணு, என்னாச்சு என்னாச்சு, நீ பரமனை பார்க்க போனியே என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, நான் சாரி கேட்டுட்டேன், சாரி கேட்டு தேங்க்ஸும் சொல்லி ஒரு ட்ரெஸ்ஸு கொடுத்தேன், ஆனால் அந்த ட்ரெஸ்ஸை அவன் வாங்க மறுத்துட்டான், ஸோ எங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனை அவ்வளோ பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லி ஆரம்பத்திலிருந்து நடந்த பிரச்சனையை எல்லாமே அவங்க கிட்ட சொல்றாங்க. அதுக்கப்புறம் இளமதி நான் அந்த பரமனை அந்த ட்ரெஸ்ஸை போட வைக்காம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. எங்க போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேரா கலாமாவை பார்க்கறதுக்காக தான் போறாங்க. ஸோ கலாமா இளமதியை பார்த்துட்டு ஞாபகம் நல்லாவே இருக்கு, இவ தான் அந்த ரேஸ்ல ஜெயிச்சா அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா யாருன்னே தெரியாத மாதிரி நீ யாருமா, எதுக்காகமா இங்க வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அதுக்கப்புறம் இளமதியா வந்து பாத்தீங்கன்னா, நான் அன்னைக்கு போட்டியில ஜெயிச்சேன்ல, அதுக்காக வந்து பாத்தீங்கன்னா எங்க குடும்பத்துல ரொம்ப ஓவரா நடந்துக்கிட்டாங்க, அதுக்காக உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்காக வந்தேன் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் முடியாதுமா, நான் எதுக்குமா உன்னைய மன்னிக்கணும், அதெல்லாம் நான் அப்பவே மறந்துட்டேன், ஸோ நான் அதை நினைச்சுக்கிட்டு இருந்தா தானே மன்னிக்கிறதுக்கு அப்படின்னு ஏதோ பெரிய நல்லவங்க மாதிரி போட்டின்னு வந்தா ஜெயிக்கிறதும் தோக்கிறதும் சகஜம்தான், தோத்தாலும் ஜெயிச்சாலும் பார்ட்டிசிபேட் தான் முக்கியம், போட்டியில கலந்துக்கிட்டது தான் முக்கியம் அப்படின்னு நல்லவங்க மாதிரி சொன்ன உடனே நம்ம இளமதி அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வீட்டுக்கு வராங்க. இவ்வளோ பிரச்சனையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட துணிக்கடையிலிருந்து அந்த துணியோட சரக்கெல்லாம் இன்னொருத்தவங்க எப்படியோ ஏமாத்தி வாங்கிக்கிட்டு போனாங்கல்ல, அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணவே ஆரம்பிக்கிறாங்க. கடைசியா ரிஷி, எஸ்ஐ ரிஷி கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிடுறாங்க. இதை கேட்ட உடனே இளமதியோட தம்பிக்கு தூக்கி வாரி போட்டுருது. ஏன்னா இது எல்லாத்துக்கும் காரணம் இவன் தானே. நேரா லீலாவதி கிட்ட போய் சொல்றான். லீலாவதி வழக்கம் போல இவனை பிடிச்சி மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க கைப்புள்ள தூங்கிக்கிட்டு இருக்கும் பொழுதே வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து கைப்புள்ளைக்கு அழகா மேக்கப் போட்டு விடுறாங்க. மேக்கப்பை கன்றாவியை தான் போட்டு விடுறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கைப்புள்ளைக்கு பிறந்த நாளாட்டுக்கு. ஸோ அதுக்காக கைப்புள்ளைய அழைச்சிக்கிட்டு போயிட்டு கேக்கு வெட்ட சொல்றாங்க. இதோட இன்னி எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.